வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மண்டே நைட் Raw ல பார்த்தீங்கன்னா Seth Rollins டீம் வந்து பிளட் லைனையே கலாய்ச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தாங்க. பேசியது என்ன அப்படிங்கிறது தமிழில் பார்க்கலாமா? மறக்காமல் ஃபஸ்ட் டைம் ஒருவேளை நீங்கள் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Seth Rollins அரங்கத்துக்கு வந்ததுக்கப்புறமா Roman Reigns மாதிரியே கையை நீட்டுறாரு. நீட்டி அந்த மைக்கை தாப்பா அப்படின்னு பால் ஹேமன்ட்ட கேட்கும்போது பால் ஹேமனும் அந்த மைக்கை கொடுக்குறாரு. ஆனால் அந்த மைக்கை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து, பால் ஹேமன் கிட்டேருந்து பிடுங்கிறது பிரான் பிரேக்கர். Seth Rollinsக்கும் அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கும் என்னடா நடக்குது, இவன் எதுக்கு இந்த மைக்கை பிடுங்கினா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. இப்போ பிரான் பிரேக்கர் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல நான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்து நிற்கிறேன்னா, நான் Seth Rollinsோடைய இந்த டீமில் வந்து சேர்ந்துருக்கேன்னா இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் ஒரே ஒருத்தர், அவர் பால் ஹேமன் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமனோட பேரை சொல்கிறாரு. பால் ஹேமன் ஒரு நிமிஷம் கதி கலங்கிட்டார், என்னடா நம்மளை போட்டு விட்றான்னு சொல்லிட்டு மணிந்த பேங்கை கீழே வைக்கிறாரு. நான் வந்து பால் ஹேமன் மூலியமாக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். I am the real Paul Heyman guy. அப்போல்லாம் நாங்கள்லாம் என்ன காப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பேக் பின்னாடி பாருங்கள் Seth Rollins சண்டை போட்டுட்டு இருக்காரு. இந்த இடத்துல பல விஷயங்கள் மாறலாம், பல விஷயங்கள் மாறாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மாறும் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் ரசல்மேனியாவுடைய மெயின் ஈவெண்ட்டர். நான் தான் future of the main eventer அப்படிங்கிற ஒரு பட்டம் எனக்கு கிடைக்க போகுது. இப்போ எப்படி நீங்கள் எல்லாருமே Roman Reigns தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி ஒரு காலத்தில் என்னையும் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. நீங்கள் எல்லாருமே வியப்பூட்டும் வரையில் நான் வந்து ஒரு மிகப்பெரிய மல்யுத்த வீரராக வருவேன். எனக்கு பால் ஹேமன் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, 2027க்குள்ளே நான் ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ நான் கூடிய சீக்கிரம் ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ணுவேன், சாம்பியன்ஷிப் பண்ணுவேன், பல விஷயங்கள் பண்ணுவேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பால் ஹேமன் தான். பால் ஹேமன் தான் இதுக்கெல்லாம் காரணம். அண்ட் நான் சாமி ஜெயினை பற்றி பேசியாகணும். சாமி ஜெயின் கூட எனக்கு இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச்சில் சாமி ஜெயினை முடிஞ்ச அளவுக்கு நான் நாக் அவுட் பண்ண பார்ப்பேன். எப்படி பாக்ஸிங்கில் ஒருத்தரை நாக் அவுட் பண்ணி அவரை எலிமினேட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுவாங்களோ அதே மெத்தடை தான் இன்றைக்கி நான் சாமி ஜெயினுக்கு ஏற்படுத்த போகிறேன். சாமி ஜெயின், உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு இந்த இடத்துல யாரும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நீயே பல பிரச்சனைகளில் இருக்கிற, அவங்களும் பல பிரச்சனைகள் இருக்கிறாங்க. உனக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு யாருக்குமே நேரம் இல்லை. நீ ஆனால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவ, உனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டா. இன்றைக்கி என்னுடைய ஸ்பியர் மையத்தில் சாக போகிற அப்படிங்கிற மாதிரி பிரான் பிரேக்கர் கொஞ்சம் எமோஷ்னல் அதிகமாக தான் பேசுகிறாரு. ஸோ இப்போ நம்ம பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா மெதுவாக பிரான் பிரேக்கர் கிட்ட போய் பேசுனது போதும்பா, விசினடி இருக்கிறார்ல அவர் பேசணும், கொஞ்சம் மைக்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கர்கிட்ட மைக் கேட்காரு. கேட்டது யார்? பால் ஹேமன். கொடுப்பாரா குமார் கொடுத்துட்டாரு.
மைக் இப்போ Seth Rollins கிட்ட போகுது. Seth Rollins பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது சிஎம் பங்கு சிஎம் பங்கு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பயங்கரமாக ஷேர் பண்ணுறாங்க. நான் பால் கடைசி வரைக்கும் என்ன பேச விட மாட்டாங்க போல இருக்குன்னு கடுப்பில் இருக்கார். இப்போ பிரான்சன் ரீட் அப்படியே மிஷினரியை பார்க்காரு. உனக்கு ஏதாவது பேசணுமாப்பா, இந்த நீ பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு பிரான்சன் ரீடு கிட்ட Seth Rollins மைக்கை கொடுத்துட்டாரு. பிரான்சன் ரீட் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வந்து அவருக்கு ஜே ஊசோ கூட ஒரு மேட்ச் இருக்குதான். ஜே ஊசோவை நான் இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கிறேன். பிளட் லைன்லாம் அவன் இருந்திருக்கிறான். பிளட் லைன் சிவில் வாரில் நாங்கள் சண்டை போட்டிருக்கிறோம். அப்போவே அவனை வந்து நான் வந்து பல முறை அட்டாக் பண்ணியிருக்கிறேன். Seth Rollins வந்து ஒரு லெஜண்ட். அவரை வந்து யார் நிகராகவும் பேச முடியாது. ஏன்னா அவருக்கு நான் ஒரு 6 சுனாமி போட்டதுக்கப்புறமும் அவர் கூட என்னை சேர்த்துருக்காருன்னா பாருங்களேன். நான் 6 சுனாமி போடும்போது Seth Rollinsக்கு என்னுடைய பொட்டிஷனல் லெவல் தெரிஞ்சிருக்குது. நான் எப்படிப்பட்டாலும் அந்த 6 சுனாமியிலிருந்து மீண்டு எழுந்து வர முடியாது அப்படிங்கிற விஷயம் Seth Rollinsக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அவரு கூட என்னை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஐடியா அவருக்கு வந்தது. நான் இந்த டீமுக்கு வர்றதுக்கு காரணம் Seth Rollins தான் அப்படின்னு சொல்றாரு. பெருமையை பாருங்களேன் Seth Rollinsக்கு. ஆக்சுவலி பிரான் பிரேக்கர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் எல்லாத்துக்கும் அடிப்படைகிறது வந்து பால் ஹேமனுக்கு தானே. இவர் என்ன சொல்கிறாரு, நான் எல்லாத்துக்கும் அடிப்படைகிறது வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சாரி Seth Rollinsக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே வந்து விஷ்ணேரியை தான் எக்னாலஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிரான்சன் ரீட் பேசுகிறாரு. இதை பார்த்து Seth Rollins ரொம்பவே பூரிச்சு போயிருப்பார் போல இருக்குதே. சரி, இப்போ Seth Rollins பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிக்கும் போது சிஎம் பங்கு சிஎம் பங்கு எல்லை நைட்டு எல்லை நைட்டுன்னு சொல்லிட்டு சில பேர் பேச ஆரம்பிக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம பேச முடியாது, மைக்கை தூக்கி பார்லிமெண்ட்டை கொடுத்துட்டு பாலே நீயே பேசிக்கப்பா அப்படிங்கிற மாதிரி Seth Rollins சொல்லிட்டாரு. இப்போ பால் ஹேமன் பேச ஆரம்பிக்காரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன். நான் இந்த இடத்துல முக்கியமான பல விஷயங்களை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். First of all, blood line. இதுக்கு முன்னாடி ரோமன் ரெயின்ஸோடைய பிளட் லைனில் இருக்கிற எல்லாருமே வந்து டாமினேட் இருந்தாங்கன்னா அந்த டீமில் இருந்தேன் உண்மைதான். பட் ஆனால் இப்போ அந்த பிளட் லைனில் இருக்கிற சில பேர் வந்து எங்கள் டீம் கூட வந்து கொஞ்சம் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே சரியான பாடத்தை நாங்கள் கற்றுக் கொடுப்போம். குறிப்பாக நான் இந்த இடத்துல வந்து சாமி சைனை பற்றி சொல்கிறேன். சாமி சையன் ஹானரி ஹூஸ் பிளட் லைனில் போனால் நண்பன், அவன் வந்து இன்றைக்கி ப்ரான் பிரேக்கர்கிட்ட அடிபட்டு சாக போகிறான். அதே மாதிரி ஜே ஊசோ ரோமன் ரெயின்ஸோடைய கசின், அவனும் வந்து தோக்க போகிறான். அண்ட் தேர்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸோட பேரை மென்ஷன் பண்ணுறாரு.
ரோமன் நீ இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருக்கலாம், ஐலண்ட் ஆஃப் ரெல்ம்ஸில் நாங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ ஜாலியாக இருக்கலாம், எல்லா வேணால் இருந்துக்க, எப்படி வேணால் இருந்துக்க, பட் ஆனால் நீ திருப்பி வரும்போது கண்டிப்பாக ஒரு மூர்க்கமான ஒரு ஆளை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிற அப்படிங்கிறத மறந்துடாத. இது ஒன்றும் பிளட் லைன் கதை கிடையாது. நீ எங்களை அடிக்கிறதுக்காக பிளட் லைனையே தூக்கிட்டு வந்தாலும் அதுக்கான ஆட்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் இருக்காது. அந்த அளவுக்கு இந்த யூனிவர்ஸில் நீ ஒரு கொடூரமானவனாக இருந்திருக்கிற. ஒன்று புரிஞ்சுக்கோ ரோமன், நீ திருப்பி வரும்போது உன்னுடைய இந்த ஆட்சி இந்த இடத்துல நடக்காது, இப்போ இருக்கிற Seth Rollins ஆட்சி தான் நடக்கும், உன்னுடைய டைம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் வந்து பேசுகிறாரு. Seth Rollins பூரிச்சு போகிறாருங்க தான் அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு. அண்ட் எல்ஏ நைட் கூட Seth Rollins மோதுகிற மேட்ச்சில் கண்டிப்பாக Seth Rollins எல்ஏ நைட்டை பனிஷ் பண்ணி கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் வின் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் future of the world champion or undisputed universal champion Seth Rollins கையில் தான் ஒரு வரமே இருக்குது. அவர் நினச்ச நேரத்தில் நினச்ச சாம்பியன் ஆகலாம். இந்த வாய்ப்பு வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே கிடச்சது கிடையாது. இது முழுக்க முழுக்க Seth Rollins தான் கிடச்சிருக்குது. அவர் நினச்சார்னா விருப்பப்பட்ட ஒரு சாம்பியன்ஷிப்புக்கு தன்னுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணலாம், அதன் மூலியமாக சாம்பியன் ஆகலாம். அதுக்கான நேரம் இப்போ வரல, நேரம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் Seth Rollins இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பென்டா கூட ஒரு மேட்ச் இருக்குது. பென்டா நீ வந்து ரொம்பவே தப்பான ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லாங்குவேஜில் பேசுகிறாரு. இது என்ன லாங்குவேஜ்? Mexican language. ஏன்னா பென்டா வந்து மெக்சிகன்ல, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா மெக்சிகன் லாங்குவேஜில் பேசி ஏதோ ஒன்று பேசுகிறாரு. அது என்ன பேசுனாருன்னு தெரில. கண்டிப்பாக இன்றைக்கி நீ வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்கிற, நீ தயாராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காரு. சரி, அப்படியே போகும்போது Seth Rollins விஷனரி அவர்கிட்ட மைக்கை கொடுக்கும்போது நீங்கள் பேச வேண்டியது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் பேச வேண்டியது தான், நீங்கள் பேசிட்டீங்க, நான் பேசுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். கோவப்பட்டு போயிட்டாரா இல்லை அண்ணன் பார்த்தீங்கன்னா தான் பேச வேண்டியதை மற்றவங்கெல்லாம் பேசிட்டாங்க, எனக்கு எந்த ஸ்கிரிப்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரான்னு தெரில. அப்படியே கோச்சிட்டு மைக்கை கீழே போட்டு போயிட்டாருங்க.